ஆழ்கடலில் மீன்பிடிக்க சென்ற ராமேஸ்வரம் மீனவர்கள் 4 பேரை இலங்கை கடற்படை அத்துமீறி கைது செய்தனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் பாலாஜியிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் பாலாஜி, ராமேஸ்வரத்துல மீனவர்கள் எதற்காக கைது செய்யப்பட்டாங்க, அதை பத்தி விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
கண்டிப்பாக ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்றைய தினம் 500க்கும் மேற்பட்ட விசைப்படகில் மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றனர். இவர்கள் நெருங்கி அருகே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் மீன் பிடிக்க விடாமல் ஒரு 100க்கும் மேற்பட்ட விசைப்படகு மீனவர்கள் கற்கள் மற்றும் பாட்டில் கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனால் மீனவர்கள் மீன்பிடிக்க முடியாமல் கரை திரும்பிய நிலையில் ராமேஸ்வரத்தை சேர்ந்த வேலாயுதம் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகு இலங்கை கடற்படையினர் ரோந்து கப்பலை வைத்து முதல் தடவை மோதியுள்ளனர். மோதியதில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த படகு கவிழ்ந்ததை அடுத்து அதிலிருந்த 4 மீனவர்களும் நடுக்கடலில் மூழ்கி உயிருக்கு போராடி தத்தளித்துள்ளனர். உடனே அங்கு அதே படகினை மோதிய இலங்கை கடற்படை வீரர்களை அந்த 4 மீனவர்களை மீட்டு தற்பொழுது காங்கேசன் துறைமுகத்தில் உள்ள இலங்கை கடற்படை முகாம், இலங்கை கடற்படை சொந்தமான இலங்கை கடற்படை முகாமில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விசாரணைக்கு பின்பு மீனவர்களை எல்லை தாண்டி வந்ததாக கூறி வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு முறையான மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு அதன் பின்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லை தாண்டி, அதாவது அத்துமீறி நுழைந்ததாக கூறிதான் இலங்கை கடற்படையினர் தமிழக மீனவர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். தமிழக மீனவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னென்றால், மீனவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை தேடிதான் அந்த பகுதியில் மீன்பிடிக்க செல்கின்றனர். எனவே இலங்கை அரசானது நல்ல அடிப்படையில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யாமல் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
பாலாஜி, அந்த பிடிக்கப்பட்ட மீனவர்களுடைய குடும்பத்தினர் என்ன தெரிவிக்கிறாங்க? மீனவர்களுடைய பாதுகாப்பு எந்த அளவுல இருக்குன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க?
கண்டிப்பாக நேற்றைய தினம் ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க செல்லும் பொழுது மீனவர் சங்க தலைவர்களும் மீனவர்களும் வைக்கக்கூடிய மிக முக்கிய கோரிக்கைகள் என்னவென்றால், தமிழக கடலோர பாதுகாப்பு படையினரும் இந்திய கடற்படை மற்றும் இந்திய கடலோர கடல் காவல் படையினர் சர்வதேச கடற்பகுதியில் ரோந்து சென்று கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லக்கூடிய மீனவர்களுக்கு முறையான பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை தான் கடந்த 30 வருடங்களாகவே தொடர்ச்சியாக வைக்கின்றனர். ஆனால் நேற்றைய தினம் மீன்பிடிக்க சென்ற இந்த கைது செய்யப்பட்டுள்ள இந்த மீனவர்களின் பாதுகாப்பானது மிக மோசமாக இருக்கின்றது என்றுதான் மீனவர்கள் தரப்பிலும் மீனவர் குடும்பத்தை தரப்பினரும் ஒரு வலுவான கோரிக்கையை முன்வைக்கின்றனர். இருந்த போதிலும் கைது செய்யப்பட்ட 4 மீனவர்களின் குடும்பத்தினர்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக மீனவர்களின் அழுத்தமான கோரிக்கைகள் என்னவென்றால், இந்த கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை அவர்கள் மீது எந்த ஒரு வழக்கு பதிவும் செய்யாமல் நல்ல அடிப்படையில் விடுதலை செய்ய வேண்டும். அதே போன்று சேதமான படகுகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். மத்திய மாநில அரசுகள் வரும் காலங்களில் இலங்கை கடற்பகுதிக்குள் அத்துச்செல்லாமல் இருப்பதற்கு முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய இலங்கை மீனவர்கள் சுமூகமாக மீன்பிடிப்பதற்கு 4ஆம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அதன் மூலம் தமிழக மீனவர்களுக்கு ஒரு முழுமையான நிரந்தரமான தீர்வுகளை காணப்பட வேண்டும் என்பதுதான் அனைத்து தரப்பு மீனவர்களின் கருத்தாக உள்ளது.
விரிவான தகவல்களை பதிவு செய்ததற்கு நன்றி பாலாஜி.